எது எப்படியோ இந்த குழந்தை பிறந்த வேலையாவது என் மருமகனுக்கு கடவுள் ஒரு நல்ல புத்தியை கொடுத்தா சரி. சந்தோஷம் தானே அகல்யா?
எதுக்கு சந்தோஷம்? எதிர்பாராதது நடந்தா தானே சந்தோஷப்படணும். இது நான் எதிர்பார்த்தது தானே. எதிர்பார்த்தது நடக்கும்போது எப்படி சந்தோஷப்பட முடியும்? என்னை பொறுத்த வரைக்கும் நான் பண்ணது தர்ம யுத்தம். முடிவா தர்மம் ஜெயிச்சிருக்கு, அவ்வளவுதான். இதுல சந்தோஷப்படுறதுக்கோ துக்கப்படுறதுக்கோ ஒண்ணும் இல்ல. அவர் குழந்தைதான்னு நான் நிரூபிப்பேன்னு சவால் விட்டேன், இப்ப நிரூபிச்சிட்டேன், அவ்வளவுதான்.
ரொம்ப தெளிவா இருக்கே அகல்யா.
எல்லா அனுபவம் கொடுத்த பாடம் தான் மேடம்.
சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
ஆ சரி.
வரேங்க, பாய்.
ம் ம் ஆ சரி.
உடம்பு பாத்துக்கோ. பாய் கண்ணுக்குட்டி, பாய்.
ஆ
அகல்யா, அவங்கள அனுப்பிச்சிட்டு வரேன்.
ஆ சரிம்மா, அனுப்பிட்டு வா. ஏய் குட்டி, thanks D. ம் ம்.
அழுடா, நல்லா அழு. இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? அழறதை விட்டுட்டு அகல்யா கிட்ட போய் மன்னிப்பு கேளு.
என்னால எப்படி போய் கேட்க முடியும்?
நீ கேட்கலாம், வேற யாரா போய் கேப்பா?
அவ முகத்துல முழிக்கிற தகுதி கூட எனக்கு இல்லையே.
ஆனா வேற வழி இல்லையே, நீ போய் கேட்டுதான் ஆகணும். ஆயிரம் பேர் அகல்யாவை பத்தி தப்பா பேசினாலும் நீ கட்டின புருஷன்டா, நீ எப்படி அவளை தப்பா நினைக்கலாம்? ஆனா எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு உனக்கு தாண்டா உண்மையா இருந்தேன்னு அகல்யா நிரூபிச்சுட்டா. இப்ப நீ என்ன பண்ண போற? நம்பிக்கை தான் வாழ்க்கைங்கிறத இனிமேலாவது நீ நம்பு.
நான் பண்ணின கொடுமைக்கெல்லாம் அகல்யா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாலும் அவ என்னை மன்னிக்க மாட்டாளே.
தான் செஞ்ச தப்ப உணர்றதும் ஏத்துக்கிறதும் தாண்டா ஒரு மனுஷனுக்கு அழகு. நீ இது வரைக்கும் என்னவா இருந்தன்னு உனக்கே தெரியும். இனியாவது மனுஷனா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணு. அகல்யா கிட்ட போய் மன்னிப்பு கேளு. அவ உன்னை மன்னிக்க மாட்டேன்னு சொன்னாலும் மறுபடியும் மறுபடியும் போய் மன்னிப்பு கேளு. அதுதான்டா நீ பண்ணி இருக்கிற பாவத்துக்கு பிராயச்சித்தம்.
என்னால முடியும்னு தோணல.
போடா, போய் மன்னிப்பு கேளு.
போதும் நிறுத்துங்க, போதும் நிறுத்துங்க.
ஐயோ, கரண்ட் போயிடுச்சே. ராஜி, என்னம்மா இது?
என்னங்க?
ஏதாவது விளக்கு ஏற்றி வையே, இல்லைன்னா மெழுகுவர்த்தி இருக்கா பாரு, அதை எடுத்துட்டு வந்து ஏற்றி வையே.
சரிங்க.
கதிர், என்னப்பா கரண்ட் கட்டானதுக்கு அப்புறம் கூட இருட்டிலே உட்கார்ந்துகிட்டு இருக்க? கீழே வாப்பா.
இந்த கைதான அகல்யாவை அடிச்சது.
கதிர், என்னங்க சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்களே. கதிர், என்னடா இது? என்னடா பண்ற? என்ன இது?
நான் பண்ண காரியத்துக்கு நான் தாம்மா தண்டனை கொடுத்துக்க முடியும். என்ன விடுங்கம்மா, நான் ஒரு பாவிமா, நான் ஒரு பாவி.
வேண்டாப்பா. என்னங்க இவன் பண்ண காரியத்தை பாருங்களேன்.
ஏய் கதிர், என்னடா என்னடா இதெல்லாம்? ஏன்டா இப்படி எல்லாம்
அண்ணா என்னண்ணா, ஏன்னா இப்படிலாம் பண்ற நீ?
அப்பா, எனக்கு மன்னிப்பே கிடையாதுப்பா.
இருங்க, நான் ஆயின்மெண்ட் எடுத்துட்டு வரேன்.
நான் ஒரு மனுஷனே இல்லப்பா. அகல்யாவுக்கு செஞ்ச பாவத்துக்கு என்ன நானே எரிச்சுக்கணும்ப்பா.
ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற? கண்டிப்பா Ahalya உன்னை மன்னிச்சிருவாடா, கவலைப்படாதடா.
இல்லப்பா, இந்த உலகத்துல என்னை யாருமே மன்னிக்க மாட்டாங்க.
என்னங்க தள்ளுங்க.
என்னாலேயே என்னை மன்னிக்க முடியலப்பா.
மருந்து போடு, சீக்கிரம் போடு போடு.
ஐயோ அண்ணா, ஏன்னா இப்படிலாம் பேசிட்டு இருக்க?
பொறுத்துக்கப்பா பொறுத்துக்கப்பா.
ஐயோ அம்மா பாத்துமா. அம்மா இதெல்லாம் சரியா வராதுமா. அப்பா நீங்க கூட்டிட்டு வாங்க, நம்ம டாக்டர்கிட்ட போலாம். அண்ணா வாண்ணா.
விடுங்க, நான் வரல. எனக்கு இந்த வலியும் வேதனையும் வேணும்.
ஐயோ ஏன் இப்படி உளறி கொட்டுற? அப்பா நான் போய் டாக்டருக்கு ஃபோன் பண்றேன், நீங்க கூட்டிட்டு வாங்க.
வாப்பா.
கதிர் வாப்பா, இந்த மனநிலைமையில நீங்க தனியா இருக்க கூடாதுப்பா. வா, என் கூட வா, என் கூட வா.
இல்லப்பா, நான் வரல.
இதை பாரு, சொன்னா கேளு, அப்பா சொல்றேன்ல, வாப்பா வா, ப்ளீஸ் வா. இப்படி ஒரு காரியத்தை நீ பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லடா. வா வாப்பா. டே டே கதிர், இருப்பா இருப்பா இருப்பா, நான் திருப்புறேன். இப்போ எப்படிடா இருக்கு? வலி கொஞ்சம் பரவாயில்லையா?
எந்த வழியப்பா கேட்குறீங்க? அகல்யாவுக்கு நான் பண்ண கொடுமையை நினைச்சு நினைச்சு குற்ற உணர்வுல நான் அனுபவிச்சுட்டு இருக்கிற வலியா, இல்ல இந்த கைவலியை கேட்குறீங்களாப்பா?
நீ ஏன்பா அப்படி நினைக்கிற? சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் உன்னை அவ மேல சந்தேகப்பட வச்சிடுச்சு. நீ சந்தேகப்பட்டுட்ட, அவ்வளவுதானே?
அம்மா, நீங்க ரொம்ப ஈஸியா சொல்லிட்டீங்கம்மா. Ahalya அனுபவிச்ச கொடுமைகளுக்கு நான் பதில் சொல்லியே ஆகணுமா? என்ன மாதிரி ஒரு கேவலமான புத்தி இருக்கிறவன் இந்த உலகத்துல வேற யாருமே இருக்க மாட்டாங்கம்மா.
கதிர்,
யாருமே இருக்க மாட்டாங்க.
கதிர், என்னமோ நடந்து நடந்து போச்சு. இப்படி நடந்திருக்க கூடாதுதான், ஆனா நடந்துருச்சுப்பா. நீ உண்மையை உணர்ந்துட்ட. Ahalya கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் புரிஞ்சுக்குவாப்பா. நீ கொஞ்சம் பொறுமையா இருப்பா.
ஆமாப்பா, Ahalya உன்னை மன்னிச்சு கண்டிப்பா ஏத்துக்குவா, கவலைப்படாம இரு. என்னங்க?
ஹலோ
ஹலோ, நான் சேதுராமன் பேசுகிறேன்.
ஆ சொல்லுப்பா, என்ன விஷயம்?
அகல்யாவை டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க. இன்னைக்கு நாலு மணிக்கு டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க.
ம்,
டிஸ்சார்ஜ் ஆன உடனே Ahalya அங்கே தான் வரணும்னு சொல்கிறா.
என்னது, Ahalya ஹாஸ்பிட்டல் டிஸ்சார்ஜ் ஆகி நேரம் எங்கே வரலாமா?
கதிர்,
ஆமாங்க, டிஸ்சார்ஜ் ஆன உடனே நாங்கள் எல்லாரும் அங்கே தான் வரோம். அதை முன்னாடியே உங்களுக்கு சொல்லிடலான்னு தான் ஃபோன் பண்ணேன்.
ரொம்ப சந்தோஷம்ப்பா, ரொம்ப சந்தோஷம். கதிர், நான் அப்பவே சொல்லல Ahalya சீக்கிரமே உன்னை புரிஞ்சுப்பான்னு. Ahalya ஆஸ்பத்திரிலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி குழந்தையோட நேரம் இங்கே தான் வரலாம்.
கதிர், கதிர், நான் அப்பவே சொல்லல.
அம்மா,
அமுதா, ஏய் அமுதா, சீக்கிரம் கீழே இறங்கி வா.
என்னம்மா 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 ஆச்சு?
அமுதா சீக்கிரம் வா. Ahalya, Ahalya என் பேத்தி கூட்டிட்டு நேரா இங்கதான் வரலாம். போ, அவ ரூம ரெடி பண்ணு, போ, சீக்கிரம் போ, சீக்கிரம். அத்தை, அத்தை, நீங்க போய் ஆர்த்தி தட்டை ரெடி பண்ணுங்க.
என்னம்மா ஆர்த்தி தட்டா எதுக்கு?
ஆமா. ஐயோ அத்தை, Ahalya என் பேத்திய என் பேத்திய கூட்டிக்கிட்டு நேரா இங்கே வரலாம். ஆ ஆமா அத்தை.
நிஜமாவா சொல்றேன்?
அத்தை, இன்னைக்கு இன்னைக்கு சமையல் என்ன செய்யறது? ஆமா, அவளுக்கு பிடிச்சது ஏதாவது செய்யணும். ஐயோ சந்தோஷத்துல எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
சீக்கிரமா போய் செய்யுமா, போமா போ.
ஆமா, நீங்க ஆர்த்தி எடுத்து வைங்க.
கடவுளே. ஏண்டி ஏன் மரம் மாதிரி நிக்கிற? அவ ரூம போய் கிளீன் பண்ணு போ.
தோ இந்த ஆட்டத்தெல்லாம் உங்களோட வச்சுக்கோங்க. அவ வராளாம், நான் என்ன வேலைக்காரியா வேலை செய்யறதுக்கு? போங்க வேலையை பாத்துக்கிட்டு.
அடி போடி, வர வர ரொம்ப தான் புலம்புற.
கதிர், இப்போ உனக்கு சந்தோஷம் தானப்பா?
அப்பா அப்பா அப்பா, ஐயோ, என் மக, அப்பா அப்பா, என் மகப்பா, என் மக இந்த இந்த வீட்டுக்கு வர போலாம்ப்பா. ஐயோ, நான் நான் என்ன பண்றதுன்னு எனக்கு புரியலையப்பா. ஐயோ, நான் அவளுக்காக ஏதாவது வாங்கி ஆகணுமே. என்ன என்னப்பா வாங்க போறேன்? சரி சரி, நான் வரேன்.
ஐயோ பாண்டியா, இனிமே நமக்கு கவலை இல்லடா. நம்ம குடும்பத்துக்கு விடிவு காலம் வந்துருச்சுடா, நல்ல காலம் பிறந்துருச்சு. டே, என் கொள்ளு பேத்தி வராடா, அவளுக்கு போய் ஆரத்தி கரைச்சி வைக்கிறேன். ஐயோ நான் என்ன பண்ணுவேன்?
இப்படி ஒரு தீர்ப்பை நீங்க எதிர்பார்த்தீங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் எதிர்பார்த்தேன்.
அந்த அளவுக்கு உங்க ஃப்ரெண்டு மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்ல?
ஆமா,
இத Ahalya எப்படி எடுத்துக்கிட்டாங்க?
ரொம்ப சந்தோஷப்படவும் இல்லை, அதே சமயத்துல வருத்தமும் இல்லை. தன்னோட போராட்டத்துக்கு ஒரு முடிவு கிடைச்சதேங்கிற திருப்தி மட்டும் அவன் முகத்துல தெரிஞ்சுது.
தீர்மானமா நின்னு சக்சஸ் பண்ணிட்டாங்க. அந்த வகையில அவங்க உறுதியை பாராட்டி தான் ஆகணும்.
அட ஆச்சரியமா இருக்கு, அகல்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிற. எனிஹவ், நீ அவளை புரிஞ்சிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நான் Ahalya ஒண்ணும் பாராட்டி பேசல.
அப்போ
அகல்யா மாதிரி உள்ள பெண்களுக்கான பாராட்டு தான் இது. இன்னும் சொல்ல போனா பெண் சமுதாயத்துல நானும் ஒரு அங்கங்கிறதுக்கான பாராட்டு தான் அது.
போதும் போதும்,
எது போதும்? நான் தண்ணி ஊத்துனதா இல்ல பேசுனதா?
ரெண்டும் தான்.
என்ன கிண்டலா?
இல்ல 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 நீ பேசுறத கேட்கும்போது சங்க காலத்துல முறத்தால புலி அடிச்சு விரட்டினாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது ஞாபகம் வந்துருச்சு.
அது அந்த காலம். இப்ப புலி வந்துச்சுன்னா கையாலேயே அடிச்சு துரத்திடுவோம் நாங்க. இந்த காலத்து பொண்ணுங்களை பத்தி உங்களுக்கு சரியா தெரியல.
உண்மைதான் ரம்யா, நாமெல்லாம் ஸ்ட்ராங்னு இந்த ஆம்பளைங்க எப்பதான் புரிஞ்சுக்க போறாங்கன்னு தெரியல. ஏன் சிவா, நான் வர்ற வரைக்கும் நல்லா தான் பேசிட்டு இருந்தேன், நான் வந்த உடனே நிறுத்திட்டேன்.
எனக்கு என்னாச்சு சாப்பிட?
போதும்.
ஏ சிவா, நான் ஏதாவது தப்பா பேசிட்டேனா?
சரி, நீங்க உட்காருங்க.
என்ன பண்ணிருக்கீங்க? ஓ
சாம்பார் தான்.
ரம்யா, நீங்க சாப்பிடல?
ஆ, சாப்பிடுவேன்.
ஆ போதும் போதும், நீங்களும் ஒரு பிளேட் எடுத்து உட்காருங்க, நான் போட்டுக்கிறேன்.
எனக்கு எதுக்கு தனி பிளேட்டு? அவர் சாப்பிட்ட பிளேட்லயே தான் நானும் சாப்பிடுவேன்.
Oh I'm so sorry. Oh oh I'm so sorry.
பரவாயில்ல, நீங்க உட்காருங்க.
I'm extremely sorry Ramya.
அதான் நான் பரவாயில்லன்னு சொல்லிட்டேனே, நீங்க உட்கார்ந்து சாப்பிடுங்க.
இல்ல, ஒரு ஹஸ்பண்ட் சாப்பிட்ட சாப்பாட ஒரு வைஃப் எவ்வளவு பிரியமா சாப்பிடுவாங்கன்னு எனக்கு தெரியும். அத போய் நான் இப்படி பண்ணிட்டேனே.
பரவாயில்லன்னு சொல்லிட்டேன்ல, ஃபீல் பண்ணாதீங்க. நீங்க உட்கார்ந்து சாப்பிடுங்க, நான் வேற பிளேட் எடுத்துட்டு வரேன்.
என்னங்க, அவன் குழந்தை வரப்போகுதுன்னு சொன்னதுமே போய் தொட்டில் வாங்கிட்டு வந்துட்டான் பாத்தீங்களா?
ம்,
என்னதான் இருந்தாலும் புள்ள பாசமே தனிதாங்க.
இருக்காதா பின்ன? எந்த மனுஷனுக்கும் தனக்கு முதல்ல தகப்பன் ஸ்தானம் கொடுக்கிற குழந்தை மேல அலாதி பிரியம் இருக்கத்தானே செய்யும். அது மட்டும் இல்லாம கதிர் எவ்வளவோ பிரச்சனையிலேருந்து இப்பத்தானே வெளியே வந்திருக்கான். அந்த சந்தோஷம்தான் கைவலி எல்லாம் மறந்துட்டு தொட்டில தூக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கான்.
எனக்கு கூட ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நம்ம பேத்தி வர நேரம் இனிமேலாவது எல்லாம் நல்லதா நடக்கணும்.
கண்டிப்பா நல்லது நடக்கும். குழந்தை பிறந்த நேரம் அகல்யாவே மனசு மாறி கதிரை மன்னிச்சிருக்கா அப்படின்னா பாத்துக்கேன்.
என்னத்த மன்னிச்சா? இந்த குழந்தைய சாக்கா வச்சு மறுபடியும் டிராமா பண்ணி உங்க எல்லாரையும் அவமானப்படுத்த போறா. அதுக்குதான் அவ இங்க வரப்போறா. அது புரியாம சந்தோஷத்துல ஒரேடியா குதிக்கிறீங்க.
ஏய், கொஞ்ச நேரம் வாய் மூடி சும்மா இருக்க மாட்டே நீ. நல்லதை நினைக்கிறதும் கிடையாது, நல்லது நடந்தா அதை பார்த்துட்டு சந்தோஷப்படுறதும் கிடையாது.
அமுதா, நீ உள்ள போ.
ஆமாமா, எதுக்கு எடுத்தாலும் என்னையே திட்டுங்க, என்னையே பேசுங்க. நீங்க வேணா பாருங்க, அவ இங்க வந்து உங்க எல்லாரையும் அவமானப்படுத்திட்டு போகல, என் பேரு அமுதா இல்ல.
போடி.
அப்பா பாப்பா, இவ திருந்தவே மாட்டாளா?
நீங்க விடுங்க, அவளை பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல, பேசாம இருங்க.
ஆமா.
அவளுக்கு வேற வேலை என்ன?
டே கதிர், இருப்பா.
அப்பா.
என்னப்பா தொட்டிலாம் வாங்கிட்டு வந்து பெருசா அமக்கலப்படுத்திட்டு இருக்க போல இருக்கு.
என்னங்க, நீங்க கேட்ட உடனே கதிருக்கு வெக்க வந்துருச்சு பாத்தீங்களா?
ம், என்னப்பா?
இல்லப்பா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
சரி சரி, வெக்கப்பட்டது போதும், வாங்க சாப்பிடலாம்.
இல்லம்மா, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு வந்து சாப்பிட்றேன்.
டேய், என்னங்க இவன் இப்படி சொல்லிட்டு போறான்?
ஆமா, குழந்தை பிறந்த சந்தோஷத்துல அவனுக்கு தலையும் புரியல காலும் புரியல, அப்புறம் பசி எங்க இருந்து எடுக்கும்?
ஆமா.
என்னங்க, இந்தாங்க டீ குடிங்க.
ம்,
என்ன இன்னைக்கு முக்கியமான விஷயம்?
டீ நல்லா போட்டிருக்கேன், அவ்வளோதான்.
என்ன கிண்டலா?
வேற என்ன பண்ண சொல்ற? நேற்றுக்கு பேப்பர் இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கேன்.
ஏன் இன்னைக்கு பேப்பர் என்னாச்சு?
மகாராணி எடுத்துட்டு போயிருக்காங்க.
ஓ சரி, ஏன் இப்பெல்லாம் லேட்டா ஆபீஸ் கிளம்புறீங்க, வீட்டுக்கும் சீக்கிரமா வந்துடுறீங்க, என்ன விஷயம்?
அது.
உள்ள வரலாமா?